இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா வாழைக்காய் சிப்ஸு செய்ய போகிறோம். வாழைக்காய் தோலை சீவி எடுத்துக்கலாம். சிப்ஸு செய்கிற கட்டையில் வாழைக்காயை சீவிக்கலாம். வாழைக்காய் கருக்காத இருக்கிறதுக்கு தண்ணியில் சீவி போட்டுக்கலாம். தண்ணியை வடிச்சுப்புட்டு வெள்ளை துணியில் காய வச்சிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். வாழைக்காயை ஈரம் இல்லாத உணர்த்தி வச்சுருக்கோம், அள்ளி வச்சிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு, செதுக்குன வாழைக்காயை போட்டுக்கலாம். சிப்ஸு வெந்தாச்சு, எண்ணெயை வடித்து எடுத்துக்கலாம். மிளகாத்தூள், உப்பு ரெண்டுத்தையும் சேர்த்து கிளறி விட்டுக்கலாம். வாழைக்காய் சிப்ஸு ரெடி.